அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள் மற்றும் கலைப்பிரியா ஜோதிடத்தின் சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்ம கடந்த ஒரு மாதமாக நிறைய பலன்களை பார்த்தாச்சு. புத்தாண்டு பலன்கள், புத்தாண்டு எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பல பலன்களை பார்த்தாச்சு. எல்லாருமே சந்திரனை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. நம்ம வித்தியாசமாக லக்னத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஆங்கில புத்தாண்டை நம்ம எந்த நேரத்தில் கொண்டாடுறோம், புத்தாண்டு எப்போ பிறக்குதுன்னு நம்ம சொல்கிறோன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்கு நம்ம புது வருஷம் பிறந்ததாக சொல்கிறோம். அந்த பன்னிரெண்டு மணின்றது பிரதமை திதியில் பிறந்திருக்கு. கன்னி லக்னம். கன்னி லக்னத்தில் இப்போ யார் இருக்காங்கன்னா கேது பகவான் இருக்கார். கேதுங்கிறது ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், மருத்துவர்களை குறிக்கக்கூடிய கிரகம். இதை யார் பார்க்குறாங்கன்னா ராகு பார்க்குது. ராகு வந்து எல்லாத்தையும் எலாபரேட் பண்ணி பிரம்மாண்டமாக காட்டக்கூடியவர். ஸோ அப்போ வந்து ஆன்மீகத்துறை, மருத்துவத்துறை இதில் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். சும்மா ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன கோயில்னு நினைப்போம். அது எல்லாமே இந்த வருஷம் நிறைய பரிகாரங்கள், இந்த கோயிலில் இதுக்கு போக சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்காத கோயில் எல்லாம் பிரபலமாகும். நிறைய புது புது கோயில்கள் உருவாகலாம். ஆன்மீகத்துறையில் புது புது நபர்கள் உள்ளே வரலாம். ஜோதிடம், ஆன்மீகம் இதெல்லாம் பயங்கர டெவலப்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி மருத்துவத்துறையிலையும் நிறைய புது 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 மருத்துவங்கள் உருவாகிட்டே இருப்பாங்க. மருத்துவத்துறைன்றது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை நிறைய கொடுக்கும். இந்த வருஷம் நிறைய பேர் நீட் எக்ஸாம்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே பாஸ் பண்ணி ஒரு நிறைய மருத்துவர்களை நம்ம வந்து உருவாக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் இருக்கும். நீட் எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்கெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்ஃபார்மாக இந்த வருஷம் நிறைய பேருக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம ப்ரிப்பேரே பண்ணாமல் ஓகே நல்லா நமக்கு சொல்லியிருக்காங்க அப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேணாம், கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு இருக்காதீங்க. நம்மளுடைய முயற்சின்றது வேணும். தெய்வத்தால் ஆகாதேனும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம முயற்சி பண்ணினாதான் அதுக்கு தெய்வமும் மனமிறங்கி நமக்கு வழி கொடுக்கும். அப்போ நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணும்போது நீட் எக்ஸாம்ஸில் நிறைய பேர் சக்ஸஸ் ஆகி நிறைய டாக்டர்ஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகத்துறை நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் புதன் லக்னாதிபதி. இந்த லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்குது. மூன்றாம் இடம்ன்றது தகவல் தொடர்பு. நார்மலாகவே தகவல் தொடர்பு. அதில் யார் இருக்கான்னா புதன் பகவான் இருக்கார். அப்போ புதன் பகவான் இருக்கும்போது தகவல் தொடர்பு துறை பயங்கர டெவலப்மெண்ட் இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். நம்ம எதிர்பார்த்துருப்போமா, ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் என்ட்ரி ஆகும்போது கூட ஏஐ டெவலப்மெண்ட்ஸ்லாம் இந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம நினைக்கல. ஸோ அப்போ வந்து இன்னும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு டெக்னாலஜிஸோட டெவலப்மெண்ட்டும் ஜாஸ்தி இருக்கும். நம்ம வந்து ஈவன் டெலிகம்யூனிகேஷன்ஸை வந்து நம்ம ஒரு சிப் பொருத்திக்கிட்டால் நம்ம உடம்புல இருந்துட்டு இன்னொருத்தவங்க கூட ஈஸியாக ட்ரா டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூட டெக்னாலஜிஸ் வந்து நல்லாவே டெவலப் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம குரு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்தில் இருக்கார். அவர் தான் இப்போ வந்து ராசி அதிபதி. ராசிக்கு அதாவது லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போது நிறைய பாக்கியங்கள் நமக்கு வந்து சேரும். கால்நடைகள், அதுக்கப்புறம் குரு தங்கத்தை குறிக்கக்கூடியவர். அப்போ தங்கம், பொருளாதாரம் இதிலெல்லாம் நமக்கு வந்து நல்ல டெவலப்மெண்ட்டு, வெளியூர் வெளிநாடு இதுக்கெல்லாம் போகிறதுக்கு முயற்சி பண்ணால் கூட இந்த ஆண்டு வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ராவல் ஆகும். அதுவும் இல்லாமல் குருவுடைய பார்வைக்கு சனி வருவார் இன்னொரு ஆறு மாதத்தில். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா குரு மிதுனத்துக்கு போவார். மிதுனத்துக்கு அப்புறம் அதிசாரமாக அக்டோபர் மாதம் கடகத்துக்கு போயிட்டு டிசம்பர் மாதம் திருப்பி கடகத்துலேருந்து மிதுனத்துக்கு வருவார். அந்த லாஸ்ட் இறுதி மூன்று மாதங்கள் வந்து குருவும் சனியும் பார்வை இருக்கும். குரு வந்து தன்னுடைய மீன வீட்டையும் பார்ப்பார் கடகத்தில் இருக்கும்போது. அப்போ வந்து குரு ஏற்கனவே நார்மலாக குரு வீட்டுக்கு சனி போகிறாரு அப்படின்ற பட்சத்துலேயும் நம்ம வந்து செல்ஃப் கேர், நம்மளை நம்ம பார்த்துக்கணும், நம்மளை வந்து நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். ஸோ அப்போ அந்த உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம நம்மளை பார்த்துக்கிட்டோன்னாக்க தான் இந்த ஆண்டு மற்ற மற்ற எந்த ஒரு சின்ன மைன்யூட்டான ப்ராப்ளம்ஸ்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய துணையாக இருக்கும். ஸோ நார்மலாகவே குரு வந்து சுத்தத்தை விரும்பக்கூடியவர், சனி நேர்மையானவர். அப்போ குரு வீட்டுக்கு சனி டிராவல் ஆக போகிற இந்த மார்ச் மாதத்துலேருந்து எல்லாருமே முடிஞ்சால் ரெண்டு வேளை குளிச்சுக்கோங்க, நல்ல சுத்தபத்தமாக உங்கள் உடம்பை எப்படியெல்லாம் பாதுகாக்கணும், என்னென்ன செல்ஃப் கேர் டிப்ஸ் எடுத்துக்கணும், சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒன்ஸ் மெடிக்கல் செக்கப் போகணுமா, என்னென்ன நம்ம நம்ம பாடியை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டோம்னாலே குரு ஆட்டோமேட்டிக்காக ஹாப்பி ஆகிடுவார். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ சனியும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கும் போது இந்த வருஷம் பிறந்திருக்கு, அது வந்து ஆறாம் இடத்துல இருக்குது. அப்போ வந்து இந்த வருஷம் வந்து வேலையில் வந்து அழகுணர்ச்சியோடு செய்வாங்க எல்லாருமே. யாரோ ஒருத்தரும் அவங்கவுங்க வேலையை வந்து சலிப்போடு செய்ய மாட்டாங்க. எல்லாரோடைய வேலையுமே ஒரு பர்ஃபெக்ஷன், ஒரு அழகுணர்ச்சி, பார்க்கறதுக்கே ஒரு நீட்டாக லெஜிபிளான ப்ரெசன்டேஷன் இருக்கும். அது மாணவர்களுடைய ப்ரெசன்டேஷனாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் வேலை பார்க்குறவங்களோட வேலையை அவ்வளோ அழகுணர்ச்சியோடு செய்வாங்க. ஸோ இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து நல்ல துணிக்கடை, நகைக்கடை, ஃபே ஃபேன்சி ஸ்டோர்ஸு இதெல்லாம் வந்து நல்லா ஒரு குட் டெவலப்மெண்ட்ஸை கொடுக்கும் இந்த வருஷம். அடுத்தது பார்த்திங்கன்னா குருவோடைய நேரடி பார்வை ஒரு மூணு மாதம் கழிச்சு தனுசு ராசிக்கு விழும். தனுசு, கும்பம் மற்றும் அதனுடைய ஐந்தாம் பார்வை துலாம், துலாம்க்கு விழும். அப்படி துலாம்க்கு ஐந்தாம் பார்வை விழும்போது, தனுசுக்கு விழும்போது இந்த துலாம், தனுசு மற்றும் கும்பம் இந்த ராசியில பிறந்த பெண்களுக்கு குழந்தை பேருக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த இதுவும் பண்ண தேவையில்லை, எந்த ஒரு ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட்ஸ் இதெல்லாம் தேவையே படாது. ஏன்னா வந்து நார்மலாகவே ராகு வந்து கும்பத்துக்கு வரும்போது எதையும் எலாபரேட் பண்ணி கொடுக்கக்கூடியவர். ஸோ நார்மலாகவே ஒரு கும்பம்ன்றது நிறைந்த குடம், நிறைந்த குடம் ஏற்கனவே அது நிரம்பி வழியுது. அதில் இன்னும் ஆசையை தூண்டக்கூடிய ராகு வந்து உள்ளே நுழையிறாரு. அப்போ வந்து இன்னும் டெவலப்மெண்ட்ஸு நிறையவே இருக்கும். ஸோ அங்கேருந்து ராகு பகவான் எங்கே பார்ப்பாருனாக்கா ஏழாம் இடமான சிம்மத்தை பார்ப்பார். சிம்மத்துக்கு அடுத்தது துலாமை பார்ப்பார். துலாம்க்கு அடுத்தது ஐந்தாம் பார்வையாக குருவையும் இவர் தொடர்பு கொள்வார். அந்த சமயத்தில் வந்து குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பேரும் வாய்க்கும். ஆக மொத்தத்தில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இது வந்து காலபுருஷ ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு பகவான் பதினோராம் இடத்துக்கு போகிறாரு, லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு பகவான் போகிறாரு. அப்படின்ற பட்சத்தில் கன்ஃபார்மாக இந்த வருஷம் வந்து நிறைய லாபங்கள் எல்லா ஃபீல்டுலேயுமே நிறையவே இருக்குது. ஸோ இந்த வருஷத்தை பற்றி பயப்பட தேவையில்லை. அடுத்தது நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.